ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் எம்சிபிஏ தமிழ். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, Instant PAN card எப்படி அப்ளை பண்ணுறது, அதாவது உங்களுக்கு உடனடியாக உங்களுக்கு தேவையான பேன் கார்டை நீங்களே அப்ளை பண்ண அப்ளை பண்ணிடலாம். வெறும் பத்தே நிமிஷத்துலேயே உங்களுக்கான பேன் கார்டை அப்ளை பண்ண உடனே வந்துடும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே போல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் பேன் கார்டை வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு இரநூத்தம்பது ரூபாலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் நீங்கள் பே பண்ணுவீங்க. இந்த மெத்தட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா பத்தே நிமிஷத்துலேயே எந்த விதமான ஃபீஸும் இல்லாமல் ஃப்ரீயாகவே நீங்களே உங்களுக்கான பேன் கார்டை அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட ஒரு பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபை ஆகும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் income tax India e filing dot G O V dot in அது கொடுத்துக்கோங்க. கொடுத்து ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃப்ரண்ட் பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இதில் வந்து ஒரு பாப்அப் ஸ்க்ரீன் வரும், அதை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஸ்க்ரோ க்ளோஸ் பண்ணிவிட்டு லெஃப்ட் சைடில் பாருங்கள், குயிக் லிங்க்னு இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா Instant PAN through Aadhaar, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டு உள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இதில் வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையானது கெட் நியூ பேன், அது கொடுத்துக்கோங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா செக் ஸ்டேட்டஸ் டவுன்லோடு பேன், அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்ளை பண்ணிட்ட பேருக்கு அதை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் அந்த option. First get now get new பேனுக்கு பேன் கொடுத்துப்போம். கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா இதில் உங்கள் ஆதார் நம்பர் இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஸ்டெப்பு தான் நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்குள்ளேயே நம்ம அஞ்சு ஸ்டெப்பும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டா ஈஸியாக நம்ம பேன் கார்டு வாங்கி வாங்கி அப்ளை பண்ணிடலாம். இப்போது நான் கேப்சாவை என்ட்ரி பண்ணுறேன். கேப்சாவை என்ட்ரி பண்ணிவிட்டு இப்போது ஐ கன்ஃபார்ம் that அதை கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு ஜென்ரேட் ஆதார் ஓடிபி அதை கொடுத்துக்கோங்க. அதை கொடுத்த உடனே செகண்ட் ஸ்டெப்புக்கு போகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பரில், அதாவது உங்கள் ஆதார் கார்டு அப்ளை பண்ணும்போது ஒரு மொபைல் மொபைல் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பீங்க. அந்த நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அது மூலமாக வர ஓடிபி அதில் என்ட்ரி பண்ணிட்டு தான் நெக்ஸ்ட் ஸ்டெப்பு மூவ் மூவ் பண்ண முடியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணும்போது வேறு ஒரு நம்பர் கொடுத்துருப்பீங்க. ஆனால் இப்போ ஒரு வேறு நம்பர் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது வே அப்ளை பண்ணும்போது எந்த நம்பர் கொடுத்தீங்களோ அந்த நம்பர் வச்சுட்டு தான் இதை நீங்கள் அப்ளை பண்ணணும். அப்போ தான் இது வந்து நம்ம அடுத்த ஸ்டெப்பு மூவ் பண்ண முடியும். ஓகே, எனக்கு ஓடிபி வந்துருச்சு. நான் ஓடிபி என்ட்ரி பண்ணுறேன். இப்போ ஓ ஓடிபி கொடுத்துட்டு I agree கொடுத்துட்டு valid Aadhaar O T P and continue கொடுத்துட்டேன். இப்போ எனக்கு லோடிங் ஆகிட்டு இருக்கு. ஓகே, எனக்கு அடுத்த ஸ்டெப்பு போயிடுச்சு. மூணாவது ஸ்டெப்பு மூணாவது ஸ்டெப் என்னென்னா உங்கள் ஆதார் கார்டுகளுக்கு இருக்கிற டீட்டெயில் எல்லாமே இதில் வந்துடும். ஃபோட்டோ உட்ப உட்பட எல்லாமே வந்துடும். அதாவது உங்கள் நேமு, உங்கள் ஜெண்டரு, உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, உங்கள் அட்ரஸ்ஸு, உங்கள் ஏதாவது நீங்கள் ஜிமெயில் ஐடி கொடுத்தீங்கன்னா ஜிமெயில் ஐடி, மொபைல் நம்பரு, எல்லா டீட்டெயிலுமே இதில் வந்துடும். கரெக்டாக ஏதாவது ஒரு வாட்டி பார்த்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு கீழே வந்து I accept that அப்படி கொடுத்துட்டு டிக் கொடுத்துருங்க.
கொடுத்துட்டு அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சப்மிட் பேன் ரிக்வஸ்ட் அந்த ஆப்ஷன் கொடுங்க. அது கொடுத்துட்டிங்கன்னா நாலாவது ஸ்டெப்புக்கு போகும். அடுத்த ஸ்டெப்பு என்னன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆகிடுச்சு, அவ்வளோ தான். பாருங்க, thank you we are validating your detail. அதாவது பார்த்தீங்கன்னா இதோட ஒரு அக்கௌண்ட் அக்னாலஜ்மெண்ட் நம்பர் வரும். இந்த நம்பரை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது உங்கள் டைரியிலையோ அப்படி இல்லைன்னா உங்கள் அதாவது சிஸ்டத்துலேயோ ஒரு சிஸ்டத்தில் வந்து ஒரு வேர்ட் பேடில் காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து நம்ம பேன் கார்டு ஸ்டேட்டஸ், அதாவது எந்த லெவலில் இருக்குதுன்னு நம்ம செக் பண்ணுறதுக்காக ஸ்டேட்டஸுக்காக அந்த இது ட்ராக் பண்ணி பார்க்கறதுக்கு நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த நம்பர். அதாவது அக்னாலஜி நம்பர் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது வந்து ஃபிசிக்கல் பேன் கார்டு ரிக்வஸ்ட் தான். இது வந்து அந்த நம்பர் நம்ம வச்சு பார்க்கணும். அதாவது எங்கே வந்துட்டு இருக்கு ஃபிசிக்கல் பேன் கார்டு எங்கே வந்துட்டு இருக்கு பார்க்கறதுக்கு அந்த நம்பரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கீழே பாருங்க, please check the status of PAN allotment request by clicking click status. அதில் பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா சாரி செக் செக் ஸ்டேட்டஸ் பார்த்தீங்களா, அந்த இது வந்து பார்க்கறதுக்கு இப்போ நான் கொடுக்குறேன் பாருங்கள். அந்த செக் ஸ்டேட்டஸ் கொடுத்த உடனே ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதாவது அடுத்த ஸ்டெப்புக்கு போகும். அடுத்த ஸ்டெப்புக்கு போன உடனே இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆதார் நம்பர் கொடுத்துக்கோங்க. அதாவது நீங்கள் அப்ளை பண்ண உடனே இந்த மாதிரி போய் பார்த்தீங்கன்னா ஆதார் நம்பர் கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் என்னோடய ஆதார் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஓகே, என்னோடய ஆதார் நம்பர் கொடுத்துட்டேன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா அதோட கேப்சாவை ஃபில்அப் பண்ணிக்கோங்க. ஓகே, நான் கேப்சா ஃபில்அப் பண்ணிட்டேன். ஃபில்அப் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துக்கோங்க. சப்மிட் கொடுத்த உடனே அடுத்த ஸ்டெப்பு போகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர், அதாவது மேலே ஒரு ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் உங்கள் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர். ஃபஸ்ட்டு வந்த மொபைல் ஃபோனுக்கே மொபைல் ஃபோன் நம்பருக்கே ஒரு ஓடிபி மறுபடியும் அந்த மறுபடியும் ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி இதில் என்டர் பண்ணுங்கள். இப்போ நான் என்னுடைய ஓடிபி என்டர் பண்ணுறேன். என்டர் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துட்டேன். சப்மிட் கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா பேன் அலாட்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு காட்டும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா P D F link will be enabled after ten ten minutes. அதாவது அந்த பிடிஎஃப் ஃபைல் நம்ம டவுன்லோட் பண்ணுறதுக்கு பத்து நிமிஷம் ஆகும். அது பத்து நிமிஷம் கழிச்சு தான் நம்ம வந்து டவுன்லோட் பண்ண முடியும். அதனால் நீங்கள் உடனே அப்ளை பண்ணிங்கன்னா உடனே கொடுக்காதீங்க. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு உடனே மறுபடியும் இன்னொரு செக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஆல்ரெடி கொடுத்துட்டேன் பாருங்கள். எனக்கு ஆஃப்டர் டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் ட்ரை பண்ண சொல்லுது. ஏன்னா அது அதுக்கப்புறம் தான் அது அந்த பிடிஎஃப் ஃபைல் நம்மளுக்கு எனேபிள் ஆகும். ஓகேங்களா? இப்போது நான் இது க்ளோஸ் பண்ணிடுறேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு வாட்டி ஒரு ஆஃப்டர் டென் மினிட்ஸ் கழிச்சு நான் மறுபடியும் நான் ட்ரை பண்ணுறேன். ஓகே, ஆஃப்டர் டென் மினிட்ஸ் கழிச்சு பண்ணும்போது என்னோட உங்களோட ஆதார் நம்பரில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. இப்போ நான் என்னோட ஆட்டோ ஆதார் நம்பரில் என்ட்ரி பண்ணுறேன். ஆதார் நம்பர் கொடுத்துட்டு கீழே வந்து உங்களுக்கு கேப்சர் அந்த கேப்சாவை கொடுத்துக்கோங்க.
கேப்சா கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துக்கோங்க. சப்மிட் கொடுத்து மறுபடியும் ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி அதில் ஃபில்அப் பண்ணுங்கள். ஓகே, எனக்கு ஓடிபி வந்துருச்சு. நான் ஃபில்அப் பண்ணுறேன். ஃபில்அப் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துக்கோங்க. சப்மிட் கொடுத்த உடனே டவுன்லோட் பேன் வந்துடும். நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நான் டவுன்லோட் பண்ணுறேன் பாருங்கள். டவுன்லோட் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். இதுக்கு வந்து பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டேட் ஆஃப் பர்த் தான் கொடுக்கணும். உங்கள் டேட் ஆஃப் பர்த் என்ன டேட் ஆஃப் பர்த்தோ அந்த டேட் ஆஃப் பர்த் கொடுத்துக்கோங்க. அதாவது உங்கள் டேட் உங்கள் டேட்டு, மந்த்து, இயர் அது ஃபுல்லாகவே கொடுக்கணும். அது கொடுத்தா மட்டும்தான் அது ஓப்பன் ஆகும். கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துக்கோங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.